Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு குரு புஷ்ய யோகமும் இருக்கு. இந்த நாள் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்க சொன்னாலே போதும், அதிர்ஷ்டமும் செல்வமும் உங்க வீட்டு கதவை அடுத்த நொடியே தட்டும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு குரு புஷ்ய யோகம் இருக்கு. இந்த வியாழக்கிழமையோட பூச நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை தான் நாம குரு புஷ்யம்னு சொல்லுவோம். இந்த குரு புஷ்ய யோகம் ஒரு வருஷத்துக்கு மூன்று அப்படி இல்லைன்னா நான்கு முறை வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி குரு புஷ்ய யோகம் இன்னைக்கு நமக்கு இருக்கு. தங்கம், ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு ஏற்ற நாளா இந்த நாள் இருக்கு. அக்ஷய திருதிக்கு நிகரான பலன்களை இந்த நாள் நிச்சயமா நமக்கு கொடுக்கும். இந்த நாள்ல நீங்க தங்கம் வாங்குனீங்கன்னா திரும்பி திரும்பி தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி பணமும் நகையும் சேர்றதுக்கான பரிகாரங்களை இந்த நாள்ல நாம செய்யும் போது நிச்சயமா மூணு மடங்கு பலன்கள் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அந்த வகையில இந்த குரு புஷ்ய யோகம் இருக்கக்கூடிய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல நமக்கு இன்னும் ரெண்டு சேர்க்கை இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி இருபத்தி ஒண்ணு. இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் ஒன்னையும் ஆட் பண்ணும்போது நமக்கு மூணுங்கிற நம்பர் வரும். இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. இப்படி வியாழக்கிழமையோட குரு புஷ்ய யோகத்தோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மூணுங்கிற கூட்டுத்தொகை இருக்கக்கூடிய தேதி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு சஷ்டி திதி இருக்கு. பொதுவா கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய சஷ்டி திதியே நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு. இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு உகந்தது. முருகப்பெருமானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா ஆறு. அடுத்ததா இன்னைக்கு கார்த்திகை மாசம் ஆறாம் தேதி, இந்த வருஷம் இருபத்தி நாலாவது வருஷம். இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் நாலையும் சேர்க்கும் போது நமக்கு ஆறுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில ஆறு ஆறு ஆறுங்கிற சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. பல அற்புதமான சேர்க்கைகள் கொண்ட இந்த நாள் நமக்கு திரும்பி வரவே வராது. அதனால இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ மறக்காம நீங்க செஞ்சு பாருங்க. அந்த வகையில இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கும் தங்க நகை சேர்றதுக்கும் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நான் மூணு வீடியோ உங்களுக்கு கொடுத்திருக்கேன். குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரம், அது மட்டும் இல்லாம இந்த நாள் ஃபுல்லா நாம சொல்ல வேண்டிய முக்கியமான பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தையை பத்தியும் ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா பணமும் நகையும் சேர்றதுக்கும் நாலு திசைகள்ல இருந்தும் பணம் நம்மளை தேடி வர்றதுக்கும் இதுல ஒரே ஒரு துளி இருந்தா மட்டும் போதுமானதுன்னு சொல்லி ரெண்டாவது வீடியோல ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல இந்த வியாழக்கிழமையும் குரு புஷ்ய யோகமும் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சாலே போதும். இருபத்தி நாலு மணி நேரத்துல பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லி இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் மூணாவது வீடியோவா நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரம் தான். பணம்னு மட்டும் இல்லாம அதிர்ஷ்டத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டுக்குள்ள முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில பேரதிர்ஷ்டம் ஏற்படும்னே சொல்லலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த வார்த்தைய சொல்லலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா சொல்லலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த வார்த்தைய சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த வார்த்தைய சொல்லலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்ல இருந்து ஆபீஸ்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணவரவு அதிகரிக்கிறதுக்காக நீங்க செய்யலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்காகவும் செய்யலாம். தங்க நகை மேலும் மேலும் சேர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா, பண கஷ்டம் இருக்கிறவங்க, வறுமை இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீண் விரய செலவுகள் குறையறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிச்சிட்டாலே அந்த பண கஷ்டம் நமக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதனால எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காம, அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்காம உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுமானது. இதை மட்டும் இந்த பரிகாரத்துக்கு முக்கியமா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்ததா இப்ப இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இருந்தாலும் ஒரே ஒரு பெஸ்டான டைம் நான் உங்களுக்கு சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த டைம் நீங்க பயன்படுத்திக்கும் போது கை மேல பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு நைட்டு குருஹோரை நேரம் எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. இந்த டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோட நம்பிக்கை மட்டும் இருந்தாலே போதுமானது. பத்து பைசா கூட செலவில்லாத பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு டாரோ கார்டை கொடுக்க போறேன். இந்த டாரோ கார்டு பாத்தீங்கன்னா குரு பகவானோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகக்கூடிய டாரோ கார்டு. நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு tarot card, flower மெடிசன்ஸ், முத்திரைகள், இது ரிலேட்டடான பரிகாரங்களையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதாவும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்றீங்க. அந்த வகையில இந்த நாளோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு டாரோ கார்டை நான் இப்ப உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த டாரோ கார்டை அஞ்சு நிமிஷம் நீங்க தொடர்ந்து பாத்துக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. முழு நம்பிக்கையோட அந்த டாரோ கார்டை பார்த்துக்கிட்டு இந்த வார்த்தையை சொல்றவங்களுக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். சரி, இன்னைக்கு நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்துல ரிலாக்ஸ்டா உங்க வீட்ல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான், குபேர பகவான், மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரம் குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்ய வேண்டாம், பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்யுங்க. இப்ப இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு கரெக்டா அஞ்சு நிமிஷம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்க மனசுக்கே தோணும், பார்த்தது போதும் அப்படின்னு தோணும். அது வரைக்கும் இந்த படத்தை நீங்க பார்க்கலாம். இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல ஒரு டாரோ கார்டை கொடுத்திருக்கேன். இந்த டாரோ கார்டை வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டாரோ கார்டை பத்தியுமே நிறைய பதிவுகள்ல நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன்ங்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இந்த டாரோ கார்டுல இருக்கக்கூடிய படத்துக்கான எக்ஸ்பிளனேஷன் ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லிட்டனால திரும்பியும் இதே வீடியோல சொன்னா அது உங்களுக்கு போர் அடிக்கும், பத்தாததுக்கு இந்த வீடியோவும் லென்த்தா போகும். அதனால இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய டாரோ கார்டோட பேரு வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். ஒண்ணு, இந்த வீடியோவை இந்த ஸ்கிரீனை நீங்க பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அஞ்சு நிமிஷம் பாருங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய இந்த படத்தை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. மனசு உருகி நீங்க பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த டாரோ கார்டை உங்க கண்ணால பாருங்க. இப்படி பார்க்கும்போது இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லிக்கிட்டே பாருங்க. அந்த அஃபர்மேஷன் என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Every turn of the wheel brings me closer to wealth and success. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Every turn of the wheel brings me closer to wealth and success. இதுதான் அந்த அஃபர்மேஷன். இப்ப நான் சொன்ன அஃபர்மேஷன்ஸ சொல்லிக்கிட்டே அந்த டாரோ கார்டை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு உடனடியா பலன்கள் கிடைக்கும். நம்ம சேனல்ல சொல்லியிருக்கக்கூடிய மற்ற பரிகாரங்களோட சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். இது உங்க விருப்பம் தான். வேற எந்த ஒரு பரிகாரமும் இன்னைக்கு என்னால செய்ய முடியலன்னு சொல்லி வருத்தப்படுறவங்க வருத்தப்படாம இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நாளைய நாள்லயே அற்புதமான மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.